புகழ் அனைத்தும் இறைவனுக்கே. ஆயிரம் வருடங்கள் வயதளிக்கக்கூடிய வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய துவா பரக்கத்தினாலும் யூடியூப் நண்பர்களுக்கும் ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக்கும் போடுங்க. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு சகல விதமான பாக்கியங்களை கொடுப்பானார். அத்தியாயம் ரெண்டு வசனம் தொண்ணூற்றி ஆறு. அவர்கள் மற்ற மனிதர்களை விட இணை வைப்பவர்களையும் விட இவ்வுலக வாழ்க்கையில் பேராசை உடையவர்களாக இருப்பதை நபியே நீர் நிச்சயமாக காண்பீர். அவர்களில் ஒருவர் தம் ஆயிரம் ஆண்டுகள் வயதளிக்கப்பட வேண்டுமே என்று விரும்புவார். அவ்வாறு அவர் வயதளிக்கப்படுவது நரக வேதனையை விட்டும் அவரை தூரமாக்கி வைக்கக்கூடியதாக இருக்காது. இன்னும் அல்லாஹ் அவர்களை அவர்கள் அல்லாஹ் அவர்கள் செய்வதையெல்லாம் கூர்ந்து பார்ப்பவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்தில் சொல்கிறான். உதாரணம், ஆயிரம் வருடங்கள் இந்த உலகத்தில் நம்ம வாழணும்னு சொல்லிட்டு மக்கள் ஆசைப்படுகிறார்கள். அப்படி ஆயிரம் வருடங்கள் வாழ்ந்தாலும் பாவம் செய்தால், இறைவனுக்கு துரோகம் செய்தால், இறைவனுக்கு இணை கற்பித்தால் நரக வேதனையில இருந்து நீங்கள் தப்ப முடியாதுங்கிற அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா. ஆயிரம் வருஷம் வாழ்ந்தாலும் அப்புறம் சாவதானே போகிறோம். செத்தத்துக்கு அப்புறம் நரக வேதனையிலிருந்து தப்ப முடியாது. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மன்னிக்கக்கூடியவன், கிருபையாளன். மன்னிப்பு கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மன்னிச்சு சொர்க்கலோகத்துக்கு அனுப்புவான். உங்களையும் என்னையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பாவங்களை மன்னித்து ஆமானோமாளுடைய பட்டோலை வலது கரத்தில் கொடுத்து சிராத்துல் முஸ்தகினுடைய பாலத்தில் மின்னல் வேகத்தில் கடக்க செய்வானாக என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு எனது உரையை முடிக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். ஆன்மீக முறையில் ஓதிவிடப்படும் அல்லாஹுடைய மாபெரும் கிருபையை கொண்டு குணமாகும். உங்களிடம் விடைபெறுவது MANSOOR ALI JAKARIYA THABRAK. அஸ்ஸலாமு அலைக்கும்.